அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் தோஷம் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய, செவ்வானாலே பயம் பொருத்தக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம வந்து ஜோதிடத்துல பாவிக்கிறோம். ஏன்னா அவர் வந்து இயற்கையாகவே வந்து ஒரு பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வருவார். செவ்வாய் வந்து லக்னத்திலேயோ இரண்டாம் இடத்திலேயோ நான்காம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவங்கள்ல சம்மந்தப்பட்டுச்சுன்னா தோஷம்னு சொல்றோம். ஏன்னா லக்னம் என்பது ஒரு மனிதனுடைய சுய அறிவை குறிப்பது, சிந்தனையை குறிப்பது. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நான்காம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம். இந்த பாவங்கள் எல்லாம் இருந்ததுன்னா செவ்வாயை தோஷமாக கருதுறோம், செவ்வாய் தோஷமாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா எல்லா லக்னங்களுக்கும் செவ்வாய் வந்து தோஷமா செயல்படுமா அப்படின்னா இல்லை. மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி அஷ்டமாதிபதியாக வந்தாலும் அவர் ஆதிபத்திய ரீதியாக லக்னாதிபதியாக அந்த ஜாதகரை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்ப செவ்வாய் வந்து அந்த இடத்துல பலம் பெற்று இருக்க பெரிய தோஷத்தை செய்ய மாட்டார் அந்த லக்னத்துக்கு. இதே ரிஷப லக்ன ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்திர ராசி, ஏழு பன்னெண்டுக்கு ஆதிபத்தியம், சுக்கிரனுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், கண்டிப்பா தோஷத்தை செய்வார் ரிஷபத்துக்கு. செவ்வாய் வந்து பலம் பெறக்கூடாது ரிஷப லக்னத்துக்கு. அதே தான் மிதுனத்துக்கும் ஆறாம் ஆதிபத்தியம் பெறக்கூடிய அதிபதி, ஈவன் பாதகாதிபதி, பதினொன்னுக்கு அதிபதி, உபயம், அங்க கண்டிப்பா நெகட்டிவ் செய்வார். இதே கடகம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு யோகாதிபதி, சிம்மம் எடுத்துக்கிட்டோம்னா பாக்கியாதிபதி. யோக பாக்கியாதிபதியாக செவ்வாய் வரும்போது கெடுபலனை செய்ய மாட்டார். இதே வந்து கன்னிக்கு அஷ்டமாதிபத்தியம், மூணு எட்டுக்கு அதிபதி, கடுமையான கெடுபலனை செய்யக்கூடிய உபயலக்கணம், எட்டாம் அதிபதி மாரகாதிபதி. துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதி, சரராசி. விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வந்தாலும் பாவம் இல்லை, ஏன்னா லக்னத்துக்கு அதிபதியாக இருப்பதால் எப்படி மேஷத்துக்கு சொன்னோமோ அதே தான். இதே தனுசு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ராஜயோகாதிபதி விரையாதிபதியாக இருந்தாலும் ஐந்து குடையவன். மகரம் எடுத்துக்கிட்டோம்னா சரராசி, பதினொன்னுக்கு அதிபதி பாதகாதிபதி. கும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா உப அது ஸ்திர ராசி, மூன்றாம் அதிபதி மாரகாதிபதி. மீனம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாக்கியாதிபதி, ஒன்பதுக்கு அதிபதி. அப்ப எந்த பாவங்களுக்கெல்லாம் அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதியாக லக்னாதிபதியாக வருகிறார் என்று பாவிக்க வேண்டும். மேஷம், விருச்சகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னங்களுக்கு சுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். பலம் பெற்று இருந்தாலும் பயம் இல்லை. அதுவே ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்ப லக்னங்களுக்கு செவ்வாய் பலம் பெற்று இருக்க கெடுபலன்களை செய்வார். குறிப்பிட்ட வயது காலங்களில் திருமண வயசுல வந்து அது பலம் பெற்று இருக்கிற செவ்வாய் இருந்ததுன்னா அதனால ஏற்படக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும். செவ்வாய் தோஷத்தை பிரிச்சு பார்க்கணும். சுபர் பாவர் சேர்க்கை, சனி குரு பார்வையில் இருக்க கெடுபலன் இல்லை. நன்றி.